வணக்கம்ங்க. Mahalingam Real estate. நான் மகாலிங்கம்ங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஏன்னா அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. இல்லை இந்த வீடியோ யூஸ் ஆகலைன்னா அடுத்து நான் போடுற லோ பட்ஜெட்டில் வீடியோ உங்களுக்கு யூஸ் ஆகுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இன்றைக்கி பார்க்க வந்திருக்கிற பூமி பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஏக்கராங்க. இந்த பூமி தானுங்க. நல்லா ரோடு பேஸுங்க. நல்ல ஒரு செழிப்பான ஏரியாங்க. இதில் பார்த்தீங்கன்னா சுற்றிலுமே ஃபென்சிங் போட்டாங்க. நல்ல ஒரு செம்மண் பூமிங்க. வாஸ்துப்படி இருக்குதுங்க பூமி. நல்லா வடசேர்வு கலசேர்வு இருக்குதுங்க. பாருங்க, நல்ல ஒரு பியூரான செம்மண் பூமிங்க. சுற்றிலுமே தோப்புங்க, தோட்டத்து வீடுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரீ ஈபி, ஒரு கிணறு இருக்குதுங்க. நல்ல போக்குவரத்தான ரோடுங்க. வாங்க கிணத்தை காட்டுறேன். பார்த்தீங்கன்னா கிணறுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஈபி ஒன்றுங்க. கிணத்துல தண்ணி பாருங்க, மேலால் இருக்குது. சுற்றிலுமே தோப்பு பாருங்க, நல்லா காப்பு. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிக்குதுங்கன்னா பொள்ளாச்சி டு தாராபுரம்ங்க. மெயின் ரோட்டில் தாசரப்பட்டிங்கிற ஏரியா. தாசரப்பட்டி மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒன்றரை கிலோமீட்டரில் இந்த பூமி இருக்குதுங்க. பாருங்க, சுற்றிலுமே தோப்புங்க. இதில் பார்த்தீங்கன்னா வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, மெயின் ரோடு பக்கம் ஒரு இபியோட ஒரு செம்மண் பூமி வேணும், இந்த பூமி வந்திருக்குதுங்க. வந்து பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கி. நல்லா ரோடு பேஸில் கிழக்கு பார்த்து வாஸ்துப்படி இருக்குதுங்க. இல்லை இதில் பிரித்து வேணாலும் எடுத்துக்கலாங்க. ஈபி கிணறோட ஒரு ரெண்டு ஏக்கரை வேணாலும் பிரித்து எடுத்துக்கலாமுங்க. பிரித்து வேணாலும் கொடுக்குறேங்கிறாங்க. வந்து பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கி. இதனோட ரேட்டுன்னு பார்த்தா ஒரு ஏக்கரை நாற்பத்தி ஏழு லட்ச ரூபா கேட்குறாங்க. நாற்பத்தி ஏழு லட்சங்கிறது ஃபிக்ஸ்டு இல்லைங்க. வந்து பூமி பாருங்கள், நேரில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கி. பிடிச்சிருந்தா டேரெக்டாக ஓனர்கிட்ட குறைச்சி பேசலாமுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஒரு தோப்பு பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் ஏற்ற இடம்ங்க. இதை பார்க்கணுன்னா என்னோடய நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க. நன்றிங்க.